முன்விரோத காரணமாக முதியோர் வெட்டிக் கொலை. ஓசூர் அருகே முன்விரோதத்தால் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளி முதியவரை மூன்று பேர் சரமாரியாக வெட்டிக்கொலை செய்து தலைமறைவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சின்ன பேளகொண்டப்பள்ளியை சேர்ந்தவர் முனிராஜ் அறுபத்தைந்து. இவர் இன்று மத்திகிரி காவல் நிலையம் சென்று மீண்டும் இருசக்கர வாகனத்தில் தனது பேரன் வேல்முருகனுடன் சென்றபோது கிராமத்திற்கு அருகே இரண்டு இருசக்கர வாகனங்களில் வந்த மூவர் முனிராஜை சரமாரியாக வெட்டிக்கொலை செய்து தலைமறைவாகி உள்ளனர். இது குறித்து மத்திகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். முன்விரோத காரணமாக முதியோர் வெட்டிக்கொலை. ஓசூர் அருகே முன்விரோதத்தால் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளி முதியவரை மூன்று பேர் சரமாரியாக வெட்டிக்கொலை செய்து தலைமறைவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சின்ன பேளகொண்டப்பள்ளியை சேர்ந்தவர் முனிராஜ் அறுபத்தைந்து. இவர் இன்று மத்திகிரி காவல் நிலையம் சென்று மீண்டும் இருசக்கர வாகனத்தில் தனது பேரன் வேல்முருகனுடன் சென்றபோது கிராமத்திற்கு அருகே இரண்டு இருசக்கர வாகனங்களில் வந்த மூவர் முனிராஜை சரமாரியாக வெட்டிக்கொலை செய்து தலைமறைவாகி உள்ளனர். இது குறித்து மத்தி